என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் இனிய கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. சாய் பக்தர்கள் எப்படி கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுவது, பாபாவுக்கும் கிருஷ்ணருக்கும் உள்ள தொடர்பு என்ன, இது தெரிஞ்சிங்கன்னா நம்ம ஈஸியாக கிருஷ்ண ஜெயந்தி எப்படி கொண்டாடணும் நம்ம தெரிஞ்சுக்கலாம்ல. பொதுவாக இன்றைக்கி கிருஷ்ணரோட பிறந்த நாள், அதுதானே ஜெயந்தினா பிறந்த நாள். கிருஷ்ணர் இந்த உலகத்தில் அவதரித்த நாள், எனவே அதை நான் சிறப்பாக கொண்டாடணும். ஆனால் பாபாவுக்கும் கிருஷ்ணருக்கும் உள்ள தொடர்பு என்ன தெரிஞ்சுக்கணும்னா ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் பாபாவோட பக்தர்கள். அதனால தான் நான் சச்சரித்தை டெய்லி படிக்க சொன்ன காரணம் இதுதான். சச்சரித்தில் அழகாக தெளிவாக போட்டிருப்பாங்க. பக்கம் 379 சமாதி மந்திர் கட்டுதல், அதை படிச்சிங்கன்னா தெரியும். 39வது அத்தியாயத்தில் சமாதி மந்திர் கட்டுதல்னு ஒரு அத்தியாயமே இருக்குது. அதை நீங்கள் படித்தாவே உங்களுக்கு தெரியும். ரொம்ப கிருஷ்ணருக்கும் பாபாவுக்கும் உள்ள தொடர்பு என்னன்னு நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். இதை நான் படிக்கிறேன், கேட்டுங்க. தாம் நிறைவேற்றி முடித்தற்கு பொருட்டாக ஆர்வம் கொண்ட விஷயங்களை குறித்து பாபா பேசியதாவது: எவ்விதமான வெற்று ஆர்ப்பரிப்பு செய்ததே கிடையாது. ஆனால் நிதானமாக நிச்சயமான பலன்கள் கிட்டுமாறு சூழ்நிலைகளை சுற்றுப்புறங்களையும் அவர் அவ்வளவு திறமையாக அமைத்தது குறித்து மக்கள் ஆச்சரியப்பட்டனர். இக்கருத்துக்கேற்ற நிகழ்ச்சிகளை சமாதி மந்திரின் கட்டிட வேலையாகும். நாக்பூரை சேர்ந்த புகழ்பெற்ற கோடீஸ்வரரான ஸ்ரீமான் பாபு சாஹேப் பூட்டி தனது குடும்பத்துடன் ஷீரடியில் வசித்து வந்தார். அங்கு தனக்கு சொந்தமான கட்டிடம் ஒன்று வேண்டும் என்று அவர் மனதில் எண்ணம் ஒன்று எழுந்தது. இதற்கு சில நாட்களுக்கு பிறகு தீட்சத் வாதாவில் தூங்கிக் கொண்டிருந்த போது அவர் ஒரு காட்சியை கண்டார். பாபா அவர் கனவில் தோன்றி அவருக்கு சொந்தமான வாதா ஒன்றை கோயிலுடன் கட்டும்படி பணித்தார். அவர் தூங்கிக் கொண்டிருந்த ஷாமாவுக்கும் அதே மாதிரி தோன்றியது. பாபா சாஹேப் கண்விழித்த போது சாமா அழுது கொண்டிருப்பதை பார்த்தார். ஏன் என்று அவரை கேட்டார். அவர் பாபா தம் கனவில் தமது அருகில் நெருங்கி வந்து, வாதாவை கோயிலுடன் கட்டுக, நான் உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வேன் என்று தெளிவாக ஆணையிட்டார். பாபாவின் இனிமையும் அன்பும் பொருந்திய மொழிகளை கேட்டு நான் உணர்ச்சி வசப்பட்டு என் தொண்டை அடைத்து எனது கண்களில் நீர் பொங்கி வழிந்து நான் அழத் தொடங்கிவிட்டேன் என்றார். பூட்டி, நம்ம பூட்டினே வச்சுக்கலாம். அவர் நாக்பூரை சேர்ந்தவர். அவர் என்ன பண்ணுவார், சீரடியில் தங்குவார். அவர் மனசில் ஒரு எண்ணம் வருது, நமக்கு ஒரு பெரிய கட்டிடம் ஒன்று கட்டி ஒரு கோயில் மாதிரி கட்டணும்னு. அதே போல் நமக்கு பாபு சாஹேப் அவர் என்ன பண்ணார், அவருக்கு என்ன, பாபு சாஹேப் என்ன பண்ணார், இந்த எண்ணம் வந்துடுச்சு. இவங்க நைட்டு ஷிரடியில் படுத்து தூங்கும் போது பாபு சாஹேப் எழுந்து பார்க்கும்போது சாமா அழுதுகினே இருப்பார். ஏன் சாமா அழுவுறீங்கன்னு கேட்டால், பாபா என் கனவுல வந்து எனக்கு ஒரு பெரிய கட்டடம் கட்டி ஒரு கோயில் கட்டுங்கன்னுவார். பாபா அப்படியே தத்ரூபமாக என்கிட்ட சொன்னார். அந்த உணர்ச்சி வசத்தால் தான் நான் கத்துனேன்னு. இப்போ பாபா சாஹேப் அவர் பூட்டி என்ன நினைப்பார், நாம் நினச்சோம் அவர் கனவுலே வந்து பாபா சொன்னார், இவர் கனவுலே ரெண்டு பேரும் ஒன்றா சொல்லியிருக்கிறாரு, முதல்ல நம்ம போய் பாபா கிட்ட இதை பர்மிஷன் கேட்கலான்னு போவாங்க. பாபு சாஹேப் இருவரும் கனவும் ஒத்திருந்ததை கண்டு ஆச்சரியப்பட்டனர். பணமும் வசதியும் பொருந்திய அவர் அங்கு ஒரு வாதா கட்ட தீர்மானித்தார். மாதவராவையும் கூட சேர்த்துப்பாங்க. மாதவரான் கூடிய ஒரு திட்டம் தீட்டி காகா சாஹேப் தீஷத் அதை ஆமோதித்தார். பாபா முன்னர் அது சமர்ப்பிக்கப்பட்ட போது அவரும் அதை உடனே அங்கீகரித்தார். பாபா கிட்ட போய் கேட்குறாங்க, இந்த மாதிரி நாங்கள் வாதாவோட கோயில் கட்ட போகிறோம்னா பாபா ஓகே கட்டுங்கன்னிட்டாரு. ஷாமா தான் அந்த மேற்பார்வை, அதை கட்டுறதுக்கான ஷாமாவின் மேற்பார்வையில் கீழ்த்தளம், உக்ரான் அறை, கிணறு முதலியவை பூர்த்தி ஆயிற்று. ஷாமா தான் அந்த கட்டட வேலையெல்லாம் பண்ணுறாரு. கீழ்த்தளம் சரியாயிடுச்சு, உக்ரான் அறை, கிணறு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. பாபா என்ன பண்ணார், லெண்டி தோட்டத்துக்கு போகும்போது வரும்போதும் சில முன்னேற்றங்களுக்கான யோசனைகளை தெரிவித்தார். பாபா லெண்டி தோட்டத்துக்கு போயிட்டு வரும்போது உள்ளே போய் பார்க்க மாட்டார், இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு கொஞ்சம் முன்னேற்றத்துக்கான வேலைகளை சொல்லிட்டு போவார். அது நிறைவேறி கொண்டிருக்கும்போது திறந்த முற்றம் அல்லது மேடை இருக்க வேண்டும் என்றும், நடுவில் முரளிதரின் உருவம், அதாவது கண்ணன் குழலுடன் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்று பாபா சாஹேப் பூட்டி எண்ணம் உதித்தது. இவ்விஷயத்தை பாபாவிடம் சொல்லி பாபாவுடைய சம்மதத்தை பெறுவதற்காக அவர் ஷாமாவை கேட்டுக்கொண்டார். பாபா வாதாவை கடந்து செல்லும் போது ஷாமா இதை பற்றி அவரிடம் கேட்டார். ஷாமா கூறியதை கேட்டு பாபா சம்மதித்து, கோயிலின் வேலை முடிந்ததும் நான் அங்கு தங்குவேன் என்றார். பூட்டிக்கு ஒரு எண்ணம் தோணுது, அங்கே ஒரு கிருஷ்ணர் சிலையை வச்சா என்ன, அந்த முற்றத்தில் ஒரு மேடை அமைச்சு அதில் நம்ம கிருஷ்ணர் சிலையை வைக்கலாம், அதுவும் புல்லாங்குழலோட இருக்கிற கிருஷ்ணர் சிலையை வைக்கலாம். ஆனால் பாபாவை கேட்காம எதுவும் சொல்ல முடியாதுல்ல. உடனே பூட்டி என்ன பண்ணுவார், பாபா இது ஷாமா கிட்ட சொல்லி நீங்கள் கேளுங்க, அவர்கிட்ட சம்மதம் வாங்குங்கன்னுவார். பாபா நடந்து போகும்போது கேட்பார், இங்கே நாங்கள் ஒரு கிருஷ்ணர் சிலை வைக்கலான்னொன்னே இதில் தாராளமாக வை, ஆனால் தாராளமாக வெய்யின்னு சொல்லிட்டு சம்மதம் சொல்லிவிட்டு கோயிலின் வேலை முடிந்ததும் நான் அங்கு தங்குவேன்னார். இவங்க எல்லாம் நினைப்பாங்க, ஓ பாபா இங்கே வந்து தங்கிடுவார் பொழுது, கோயில் கட்டி முடிச்சோன்னே இங்கே தங்குவார். அவர் மனசில் சாம மனசில் அதை தோன்றிருக்கும். பின்னர் வாதாவை உற்று பார்த்து மேலும் தொடர்ந்தார். வாதா பூர்த்தியானதுமே நாமே அதை உபயோகித்து கொள்ளலாம். நாம் அங்கு வாழ்வோம், நடப்போம், விளையாடுவோம், ஒருவரை ஒருவரை கட்டி அணைத்து மிகவும் மகிழ்ச்சியாக இருப்போம். பின்னர் ஷாமா பாபாவின் மத்திய மண்டபத்துக்கு அஸ்திவாரம் போட்ட இது மங்கள வேலையாக கேட்டார். பாபா சரியென்று கூறினார்.
அந்த மத்திய மண்டபம் கட்டுறதுக்கு சரியான நேரமானு கேட்பார். சரியான நேரம், தேங்காய் உடச்சி ஆரம்பின்றார். பாபா சொன்ன ஒரு விஷயம் பாருங்களேன், வாதா பூர்த்தியானதும் நாமே அதை உபயோகித்துக் கொள்ளலாம். நாம் அங்கு வாழ்வோம், நடப்போம், விளையாடுவோம், ஒருவரை ஒருவரை கட்டி அணைத்து மிகவும் மகிழ்ச்சியாக இருப்போன்றார். இதெல்லாம் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்க, கண்ணன் சிலைக்கு ஆர்டர் கொடுத்துருவாங்க. கண்ணன் முரளிதரன் சிலைக்கு ஒன்றும் ஆர்டர் கொடுக்கப்பட்டது. ஆனால் அது தயாராகும் முன்பே ஒரு புதிய நிகழ்ச்சி நேரலாயிற்று. பாபா மிகவும் கடுமையாக நோயேற்று இயற்கை எய்தும் தருணத்தில் இருந்தார். பாபா இயற்கை எய்தினால் தனது வாதா பாபாவின் திருவடிகளால் புனிதப்பட இயலாது போகும் என்றும் அவரது பணம் சுமார் 1,00,000 ரூபாய் வீணாக்கப்பட்டது என்று பூட்டி நினைத்தார். மிகவும் வருத்தமும் மனச்சோர்வும் அடைந்தார். இயற்கை எய்வதற்கு சிறிதரனுக்கு முன்பு என்னை வாதாவில் வையுங்கள் என்று பாபாவின் மொழிகள் பாபா சாஹேப்பை மட்டுமல்ல மற்ற எல்லோரையும் தேற்றின. உரிய தருணத்தில் பாபாவின் புனித மேனி முரளிதருக்காக திட்டமிட்ட கோயில் மேடையில் சமாதியாக்கப்பட்டது. பாபா தாமே முரளிதரன் ஆனார். வாதாவும் சாய்பாபாவின் சமாதி மந்திர் ஆனது. அவரது அற்புதமான வாழ்வு அழங்கான இயலாதது. பாபா சாஹேப் பூட்டி ஆசீர்வதிக்கப்பட்டவர், அதிர்ஷ்டமுள்ளவர். அவருடைய வாதாவில் பாபாவின் புனிதமான தூய உடம்பு சயனித்திருக்கிறது. கிருஷ்ணர் சிலைக்கும் ஆர்டர் பண்ணுறாங்க அது வைக்கிறதுக்காக. ஆனால் ஒரு பெரிய பிரச்சனையே உருவாகும். பாபா திடீர்னு உடல்நல குறைவுற்று அவர் தான் இறக்க போகிறதுக்கு முன்னாடியே சொல்லிடுவார். ஆனால் யாருக்கும் தெரியாது பாபா தான் இறக்க போகிறாருன்னு. இறக்க போகிறாரு. பூட்டிக்கு பெரிய மன வருத்தம். ஏன்னா பாபா அந்த கோயிலை திறந்து வைப்பார், அவருடைய பாதம் படும், நம்ம சந்தோஷமாக அவர் பாதம் பட்டால் எவ்வளோ புனிதமான நினைக்கும் போது எல்லாம் கனவாயிடுச்சு, இப்போ அவர் இறந்துட்டாருன்னா யார் தான் பண்ணுவாங்கன்னு பாபா ஒரு ட்விஸ்ட் பண்ணார். தான் இறக்க போகிறேன், என்னுடைய பூத உடலை அங்கே அடக்கம் பண்ணுங்கன்றார். இதை கேட்டோன்னே பூட்டிக்கு மட்டும் இல்லை, அங்கே இருந்த எல்லாருக்குமே சந்தோஷமாயிடும். பாபாவோட உடல் அங்கே அடக்கம் பண்ணப்பட்டது. முரளிதரனுக்காக வைக்கப்பட்ட அந்த மேடையில் பாபாவோட உடல் அடக்கப்பட்டது. இன்றைக்கு நம்ம பார்க்குறது சமாதி மந்தர், கிருஷ்ணருக்காகப்பட்ட கோயில் அது. ஆனால் கடைசியில் பாபா சொன்ன வார்த்தை தான், நாமே அங்கு விளையாடுவோம், நாமே அங்கு இருப்போம், நாமே எல்லோரையும் ஆசீர்வதிப்போம் சொல்லி எவ்வளோ தத்ரூபமாக பாபா சொன்னார் பாருங்களேன். அப்போ கிருஷ்ணருக்காக அமைக்கப்பட்ட கோயிலில் பாபா உட்கார்ந்துருக்கிறார். அப்போ கிருஷ்ண ஜெயந்தி நாம் எப்படி கொண்டாடணும்? நான் நிறைய இதில் பார்க்குறேன், காலை முதல் மாலை இரவு சாயங்காலம் வரையும் யாரும் விரதம் இருந்து கொண்டு கிருஷ்ணருக்கு பூஜைகள் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கடவுளோட பிறந்த நாள், கடவுளோட பிறந்த நாளை எவ்வளோ சந்தோஷமாக கொண்டாடணும். விரதத்தோடு கொண்டாட முடியுமா? கண்டிப்பாக கூடாது. நாம் கிருஷ்ண ஜெயந்தியை அதேமாதிரி மாலை நேரத்தில் கொண்டாடலாம். ரொம்ப சந்தோஷம். கிருஷ்ணர் ரொம்ப சந்தோஷப்படுவார். கிருஷ்ணர் மாதிரி ஜாலியான ஆள் யாருமே இல்லையே. ரொம்ப கலகலப்பானவர், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. தன்னை சுற்றி எப்பயுமே ஒரு குழந்தை கூட்டத்தை, ஏன்னா அவரே குழந்தை, அவர் சுற்றி எப்பயுமே ஒரு குழந்தை கூட்டத்தை வச்சுருப்பார். அப்பேற்பட்டவரை நம்ம விரதம் இருந்து கடுமையாக முயற்சி இருந்தாலும் அவரெல்லாம் கும்பிடணும்னு அவசியமே இல்லை. அவர் ரொம்ப சந்தோஷமானவர், எளிமையானவர் கிருஷ்ணர். எனவே அன்னைக்கு குறிப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடலாம்.
கிருஷ்ண ஜெயந்தியை குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், அதே மாதிரி பிறந்த குழந்தைங்க இருக்கிறவங்க கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த குழந்தைங்களுடைய கல்விக்காகவும் எதிர்காலத்துக்காகவும். ஒன்றும் இல்லை சார், சாயங்காலம் கிருஷ்ணர் சிலை வீட்டில் இருந்தால் வச்சுங்க. அவருக்கு நல்லா தொடச்சி கிடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு, அவருக்கு பிடிச்சது ரொம்ப இல்லை வெண்ணெய், அவல். வெண்ணெய் முக்கியம், அவல், சீடை, சுண்டல் இதை மட்டும் செய்யுங்க. கொஞ்சம் சக்கரை பொங்கல், பாலில் பால் பாயசம் எதாவது இருந்தால் செய்யுங்க. இதெல்லாம் செய்யவே முடியலன்னா வெண்ணெயே ஒரு அவல் பாக்கெட்டு மட்டும் வாங்கி வைங்க. வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்க, உங்கள் குழந்தைங்களோட யாராவது இருந்தால் அவங்களையும் கூப்பிட்டு ஒரு 10 குழந்தைங்கள உள்ளே உட்கார வச்சுங்க. இல்லை ஒரு 5 குழந்தைங்க, 2-3 குழந்தைங்கள உள்ளே உட்கார வச்சு ஒரு பாட்டு பாடுங்க. குழந்தைங்கள வச்சு பாட்டு பாடுங்க, சந்தோஷமாக பாட்டு பாடுங்க. முடிஞ்சால் கிருஷ்ணருக்கு ஒரு கேக் கூட கட் பண்ணுங்கள், தப்புலாம் இல்லை. குழந்தைங்கள வச்சு நீங்கள் ஒரு பாட்டு பாடுங்க, ஸ்லோகம் சொல்ல சொல்லுங்கள். எல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வெண்ணெய் எல்லா குழந்தைங்களும் வாயில் தடவி விடுங்க. கொஞ்சம் சுண்டல், கொஞ்சம் சக்கரை பொங்கல், இதை மட்டும் கொடுங்க போதும், சந்தோஷமாக இருப்பாங்க. அது கொடுத்து முடித்தோடனே ஒரு நோட்டு, ஒரு பேனா, ஒரு பென்சில், ஒரு பேனா, இல்லை உங்களால் முடிஞ்சால் நோட்டு, பேனா, பென்சில் எல்லாத்தையுமே ஒன்றா கொடுத்தாலும் ஓகே. வர்ற குழந்தைங்க எல்லாருக்கும் கொடுங்க. அன்றைக்கி ஈவினிங்கு ரொம்ப எளிமையாக நம்ம சாமிக்கு முறையாக சந்தோஷமாக கும்பிடணும் சார். கடமையை உணர்ச்சிக்கு உட்காந்துன்னு கடவுளே கடவுளே என் குடும்பம் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும், கடவுளே கடவுளேன்னு வேண்டுறதை தவிர்த்துருங்க. சாமி கும்பிட்றதே சந்தோஷமாக கும்பிடணும், எல்லோரும் கூடி கும்பிடணும். அப்படி கும்பிட்டு பாருங்க, சந்தோஷம். கடவுள் அங்கே உட்காருவார். ஏதோ நாம கிருஷ்ண ஜெயந்தி நாமே உட்காந்து மணி ஆட்டிட்டு கிருஷ்ணருக்கு நாமளே வெண்ணெயை வச்சு கும்பிட்டுட்டு நாமளே எடுத்து சாப்பிட்டு போய் படுக்கிறது அது கும்பிட்றது இல்லை. அது அப்படி கடவுள் அப்படி கும்பிட்றா சந்தோஷமா இருப்பாரா? இவன் தேவைக்காக கும்பிட்டு போறான்டாங்க. உண்மையிலே சொல்கிறேன், ஒரு குழந்தைங்களோட சேர்ந்து கும்பிட்டு பாருங்க, ஒரு கலகலப்பும் சந்தோஷம் மகிழ்ச்சியும் அந்த இடமே ஒரு மன நிறைவாக இருக்கும். கிருஷ்ணன் ஏதாவது ஒரு குழந்தை உருவத்தில் உட்காந்துருப்பார். கிருஷ்ண ஜெயந்தி அப்படி கொண்டாடுங்க சாய்ராம். நிறைய தப்பு தப்பாக போட்டுன்னு காலை முதல் மாலை முதல் நீங்கள் சாப்பிடாம விரதம் இருந்து கும்பிட வேண்டும். கிருஷ்ணரை சொன்னாரா? கண்டிப்பாக சத்தியமாக அந்த வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டார். நான் சீரியஸாக சத்தியமாக அந்த வார்த்தையை சொல்லியிருக்க மாட்டார். சந்தோஷமாக கொண்டாடுங்க, குழந்தைங்களோட கொண்டாடுங்க, குடும்பத்தோட கொண்டாடுங்க, மகிழ்ச்சியாக கொண்டாடுங்கள். அப்படி கொண்டாடி பாருங்க கிருஷ்ண ஜெயந்தி, உங்கள் வீட்டில் ஒரு மகிழ்ச்சி வரும், ஒரு வைப்ரேஷனே வரும். உண்மையிலே சொல்கிறேன், கிருஷ்ணர்லாம் ரொம்ப யதார்த்தமான கடவுள், சந்தோஷமான கடவுள். அவர் அப்படிதான் கும்பிடணும். அதை விட்டுட்டு எனக்கு நிறைய வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க. காலையிலேருந்து நீங்கள் விரதம் உங்களால் இருக்க முடியவில்லை என்றால் அரிசி தவிர்த்து மற்றதை சாப்பிடுங்க. இது என்ன கதை இதுன்னே எனக்கு புரியல. அரிசியை தவிர்த்து மற்றதெல்லாம் சாப்பிடலான்னா ஏன் அரிசி சாப்பிட்டா உடம்புக்கு ஒத்துக்காதா? நம்ம சாப்பாடு அதுதானே.
அப்படியெல்லாம் நீங்கள் கும்பிடாதீங்க சாய்ராம். கடவுளை எப்படி வேணாலும் கும்பிடுங்க, மகிழ்ச்சியாக கும்பிடுங்க, எல்லாரையும் சேர்த்து வச்சு கும்பிடுங்க. கிருஷ்ணரே உங்கள் முன்னாடி வந்து குழந்தை வடிவில் நிற்பார். இப்படியே தான் எல்லா சாய் பக்தரும் சந்தோஷமாக கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடி உங்கள் பிரார்த்தனைகள் நிறைவேறணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்ம துவாரகமாயி ஆலயத்தில் கிருஷ்ண ஜெயந்தி இன்றைக்கி சிறப்பாக நம்ம கொண்டாடுவோம். அப்பாவோட பரிபூர்ணமான ஆசீர்வாதம். அப்பாவே கிருஷ்ணராக நமக்கு காட்சி கொடுப்பார். அப்பாவே அந்த சந்தோஷமான நிகழ்ச்சி உங்கள் வாழ்க்கையில் சீக்கிரமாக நடக்கணும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் தான் இன்றைக்கி நான் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ண போகிறது. ஆனால் கிருஷ்ண ஜெயந்தி அடுத்த வருஷம் குழந்தை இல்லாதவர்களுக்கு கிருஷ்ணரே குழந்தையாக பிறந்து வரணும் தான் நான் வேண்டிப்பேன் சாய்ராம். ஓம் சாய்ராம்.